வேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செங்கோடில் வீற்றிருக்கும் செங்கோட்டு வேலவன் பாலசுப்பிரமணியனை போற்றி பாடும் பாடல். பிறவாமை வரம் வேண்டி காலனிடத்து எனத் தொடங்கும் திருப்புகழ். காலனிடத்தணுகாதே காசினியிற் பிறவாதே சீல அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. மாலயனுக்கரியானே மாதவரை பிரியானே நாலுமறை பொருளானே நாககிரி பெருமாளே. காலனிடத்தணுகாதே காசினியிற் பிறவாதே சீல அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. மாலயனுக்கரியானே மாதவரை பிரியானே நாலு மறை பொருளானே நாககிரி பெருமாளே. காலனிடத்தணுகாதே காசினியிற் பிறவாதே சீல அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. மாலயனுக்கரியானே மாதவரை பிரியானே நாலு மறை பொருளானே நாககிரி பெருமாளே. நாலு மறை பொருளானே நாககிரி பெருமாளே. நாலு மறை பொருளானே நாககிரி பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. செங்கோட்டு வேலவனுக்கு அரகரோகரா. பாலசுப்பிரமணியனுக்கு அரகரோகரா. இந்த பாடல் பிறவாமை வரம் வேண்டி, இன்னொரு பிறவி எனக்கு வரக்கூடாது அப்படின்னு முருகப்பெருமானை வேண்டி பாடக்கூடிய பாடல். எட்டு வரிகள் கொண்டது. இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னா, காலனிடத்து அணுகாதே காசினியிற் பிறவாதே, யமனுடைய ஊரை நெருங்காத வகைக்கும் இந்த பூமியில் மீண்டும் பிறவாத வகைக்கும் வழி செய்யி அப்படின்னு வேண்டிக்கிறோம். சீல அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. அதாவது சீலம் நிறைந்த, சீலம்னா சீலம் நிறைந்த சேலம் மாநகர் அப்படின்னு சொல்லுவாங்க. சீலம் நிறைந்த, சீலம்ன்றது நற்குணம் அப்படின்னு சொல்லலாம். நற்குணங்கள் நிரம்பிய அகத்தியர்க்கு ஞானம் கொடுத்தவர் இல்லையா? அந்த ஞானம் அப்படிங்கிற அந்த தேன் அமுதத்தை எனக்கு நீ தருவாயே அப்படின்னு வேண்டிக்கிற மாதிரி, நற்குணம் வாய்ந்த அகத்திய முனிவருக்கு நீ அருளிய ஞானோபதேசம் என்ற தேன் போன்று இனிக்கும் நல்ல அமிர்தத்தை எனக்கும் தந்தருள்க. மாலையனுக்கு அரியானே, திருமாலுக்கும் மா மாலையனுக்கு மாலையன் அப்படிங்கிறது வந்து மால் அயன், மால்னா திருமால், அயன்னா பிரமன். மாலையன் அப்படின்னா மால் திருமால், அயன்னா பிரமன். மாலையனுக்கு அரியானே அப்படின்னா திருமாலுக்கும் பிரமனுக்கும் அரியவனான முருகனே, சிறந்த தவ சிரேஷ்டர்களை விட்டு பிரியாதவனே. அதாவது மாலையனுக்கு அரியானே மாதவரை பிரியானே. மாதவர் அப்படின்னா இந்த இடத்துல தவம், தவம் ஏற்றக்கூடிய தவ சிரேஷ்டர்களை விட்டு பிரியாதவன். நான்கு மறை பொருளானே, நான்கு வேதங்களினுடைய மறைபொருள், வேதம், வேதத்தினுடைய வித்து, வேதத்தினுடைய சாரம் போன்றவன் அவன். நான்கு வேதங்களினுடைய ரிக் யஜூர் சாம அதர்வனம் சொல்லக்கூடிய நான்கு வேதங்களினுடைய மறைப்பொருளாக உள்ளவன். நாககிரி பெருமானே, நாககிரியாகிய திருச்செங்கோட்டில் எழுந்தருளியுள்ள பெருமானே அப்படின்னு இந்த திருச்செங்கோட்டில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பெருமானை வேண்டி நாம் பாடக்கூடிய பாடல்.
இந்த பாடலுடைய பொருள் இதுதான். பொருளை தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் மீண்டும் ஒரு முறை இந்த பாடல் வரிகள். காலனிடத் தணுகாதே காசி நீர் பிறவாதே சீல அகத்திய ஞான தேனமுதை தருவாயே. மாலயனுக்கரியானே மாதவரை பிரியானே நாலு மறைப்பொருளானே நாககிரி பெருமானே. நாலு மறைப்பொருளானே நாககிரி பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.